நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்களே, இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை பற்றி தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் மிகவும் மகிழ்ச்சிகரமான செய்தி ஒன்று நமக்கு வந்திருக்கிறது. அது மாற்றுத்திறனாளிகளுக்கு உள்ளாட்சிகளில் இடஒதுக்கீடு சம்பந்தமான அறிவிப்பு. நாம் மிக நீண்ட காலமாக வைத்த கோரிக்கை ஒன்று தற்போது அமலுக்கு வர இருக்கிறது. அந்த உத்தரவு என்ன, இதனால் நம் மாற்றுத்திறனாளிகள் அடையக்கூடிய பலன்கள் என்ன என்பதை பற்றி தான் இன்றைக்கி விரிவாக பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, நம்முடைய தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கம் ஆரம்பிக்கப்பட்ட காலந்தொட்டு தொடர்ச்சியாக ஒரு கோரிக்கையை முன்வைத்து வருகிறோம். அந்த கோரிக்கை என்னவென்றால், கேட்கிற நிலையிலிருந்து மாற்றுத்திறனாளிகளை கொடுக்கிற நிலைக்கு மாற்ற வேண்டும், அவர்களுக்கு அதிகாரம் அளிக்கப்பட வேண்டும். இதற்காக சட்டமன்றம், பாராளுமன்றம் உள்ளிட்ட அனைத்து இடங்களிலும் அவர்களுக்கான உரிய பிரதிநிதித்துவம் கொடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் நம்ம தொடர்ச்சியாக கோரிக்கை வச்சுட்ருக்கோம். நம்ம மட்டுமில்லை, நம்மளோட சகோதர அமைப்புகள் பல அமைப்புகளும் இதற்கான கோரிக்கைகளை வச்சுட்டு வர்றாங்க. வெறுமனே கோரிக்கை வைப்பது மட்டுமில்லை, நாம் தொடர்ச்சியாக பல கட்ட போராட்டங்களையும் இதற்காக டெல்லி வரை சென்று நாம் போராட்டங்களையும் நடத்தியிருக்கிறோம் என்பது கூடுதலான விஷயம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எதற்காக அதிகாரம் வேண்டும்? என் வீட்டுக்கு டாய்லெட் வசதி ஏற்படுத்தி கொடுக்கணும், எனக்கு எங்கள் ஊர் பகுதியில் பொது கழிப்பறையில் மாற்றுத்திறனாளிக்கு டாய்லெட் வசதி ஏற்படுத்தி கொடுக்கணும், மாற்றுத்திறனாளிக்கு லோன் கொடுக்கணும், மாற்றுத்திறனாளிக்கு இது வேணும், அது வேணும், அது வேணும், இப்படி எவ்வளோ நாளைக்கு நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கிறது? அப்போ இதை கொடுக்குற நிலைக்கு கொண்டு வரும் என்றால், இன்றைக்கு 234 எம்எல்ஏ தமிழ்நாட்டில், ஒரு எம்எல்ஏ மாற்றுத்திறனாளி கிடையாது. 540க்கும் மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க, ஒருத்தர் கூட, ஒரு எம்பி கூட மாற்றுத்திறனாளி கிடையாது. அப்போ இப்படி மாற்றுத்திறனாளி ஒன்று, மாற்றுத்திறனாளி கஷ்டங்களையும் மாற்றுத்திறனாளிகளுடைய வேதனைகளையும் புரிந்து கொள்வதற்கு ஒன்று அவர் மாற்றுத்திறனாளியாக இருக்கணும், அல்லது அவர் குடும்பத்தில் மாற்றுத்திறனாளி இருக்கணும். அப்போ தான் வந்து மாற்றுத்திறனாளி படுற கஷ்டங்களை அதிகார வர்க்கம் புரிந்து கொள்ளும். அப்படிப்பட்ட ஒரு புரிதல் இல்லாத சூழ்நிலையிலே எப்படி மாற்றுத்திறனாளிகளுக்கு அதிகார வர்க்கம் உதவி செய்யப்போகிறது? இதுதான் நம்முடைய மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. அப்போ இதை கண்டித்து தான் அதிகாரம் பரவலாக்கப்படணும். எப்படி பெண்களுக்கு 50% இடஒதுக்கீடு உள்ளாட்சிகளை கொடுக்குறீங்க, தாழ்த்தப்பட்டவர்களுக்கு ஒரு இடஒதுக்கீடு கொடுக்குறீங்க, சிறுபான்மையினருக்கு ஒரு இடஒதுக்கீடு கொடுக்குற மாதிரி மாற்றுத்திறனாளிக்கும் கொடுக்க வேண்டும் என்று நாம் போராடியதன் பலனாக இன்று மார்ச் 1ஆம் தேதி தமிழக முதலமைச்சருடைய பிறந்தநாளை ஒட்டி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். வரக்கூடிய சட்டமன்ற கூட்டத்தொடரிலே உள்ளாட்சிகளிலே சட்ட திருத்தம் ஒன்றை நாங்கள் செய்யப்போகிறோம். மாற்றுத்திறனாளிக்கு சமநீதி, சமூக நீதி என்கிற அடிப்படையிலே உள்ளாட்சிகளில் நியமன உறுப்பினர் பதவியை மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்குவதற்கு இந்த அரசு தயாராக இருக்கிறது. அதற்கான சட்ட திருத்தத்தை நாங்கள் கொண்டு வருகிறோம் என்று சொல்லியிருக்கிறார். இது உண்மையிலேயே வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். மாற்றுத்திறனாளிகளுக்கு இது ஒரு மிகப்பெரிய அங்கீகாரமாக நாங்கள் கருதுகிறோம். இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டால் ஊராட்சிகளாக இருக்கட்டும், பேரூராட்சியாக இருக்கட்டும், நகராட்சியாக இருக்கட்டும், மாநகராட்சியாக இருக்கட்டும், கண்டிப்பாக ஒரு உறுப்பினராவது மாற்றுத்திறனாளியாக இருப்பார் என்பதில் ஐயமில்லை. அப்படி மாற்றுத்திறனாளி இருக்கிற போது அந்த பகுதிக்குட்பட்ட மாற்றுத்திறனாளியுடைய பல்வேறு கோரிக்கைகளையும் அரசாங்கத்திடம் நேரடியாக எடுத்துச் செல்வதற்கும், அரசாங்கத்திடம் கோரிக்கை வைத்து பெறுவதற்கும், ஒடுக்கப்பட்டு விளிம்பு நிலையிலே புறந்தள்ளப்பட்டு உன்னால் எதுவும் முடியாதுடா நீ போடா அப்படின்னு சொல்லி ஒதுக்கப்பட்ட அந்த சமூகத்தை அதிகாரத்திலே உட்கார வைத்து உன்னால் எல்லாம் முடியும், என்னாலும் எதுவும் சாதிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை ஊட்டுகிற விதமாக இந்த சட்ட திருத்தமானது வந்திருக்கிறது. கண்டிப்பாக இதை நாம் அனைவரும் வரவேற்போம். இன்றிலிருந்து நாம் இந்த சட்டம் அமலான பிறகு மிக கடுமையாக முயற்சி செய்வோம். முயற்சி செய்வது மட்டுமல்ல, மாற்றுத்திறனாளிக்கான தேவைகள் என்ன இருப்பது என்பதை இதனால் வரை நாம் கண்டு காணாமல் இருந்தோம். இனிமேல் அதற்கான தேவைகள் அனைத்தையும் குறித்து வைத்துக்கொண்டு நம்முடைய மாற்றுத்திறனாளிகள் முதற்கட்டமாக நகராட்சி, மாநகராட்சி, ஊராட்சி, பேரூராட்சிகளை உறுப்பினராவதோடு மட்டுமல்லாமல் சட்டமன்றத்திலும் பாராளுமன்றத்திலும் இதே சட்ட திருத்தத்தை பயன்படுத்தி மாற்றுத்திறனாளிக்கு உரிய பிரதிநிதித்துவம் கிடைக்க தொடர்ச்சியாக நாம் போராடுவோம். இது முதல் படிக்கல், வெற்றி படிக்கட்டாக அமைந்திருக்கிறது. இதை அடுத்தடுத்த படிக்கட்டுகளை கொண்டு போய் எல்லா மாற்றுத்திறனாளிகளுக்கும் எல்லாமும் கிடைப்பதற்கு, சமூக நீதியை நிலைநாட்டுவதற்கு, மாற்றுத்திறனாளிகள் அனைவருக்கும் உடலில் தான் ஊனமே தவிர உள்ளத்தில் எங்களுக்கு ஊனமில்லை, எங்களாலும் எல்லாமும் செய்ய முடியும் என்கிற அடிப்படையிலே நாம் இந்த பணிகளெல்லாம் வெற்றிகரமாக நாம் நிறைவேற்றுவோம். இதற்காக சட்ட திருத்தத்தை கொண்டு வர உதவி செய்த, எங்களுக்காக குரல் கொடுத்த அனைவருக்கும் நன்றி தெரிவிக்கின்ற இதே வேளையிலே மாநில முதலமைச்சராகிய மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நண்பர்களே, இந்த மகிழ்ச்சிகரமான செய்தியை உங்களோடு பகிர்வதில் நானும் மிகவும் சந்தோஷப்படுகிறேன் என்று சொல்லிக்கொண்டு உங்களது விடுகிறேன். இந்த காணொலியை பற்றிய விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.